ஏன் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கல்கி அவர்கள் பெண் கல்வி பத்தி ஒரு கதை எழுதினார். அதுக்கும் இந்த கவிதைக்கும் அப்படி ஒரு அழகான லிங்க் இருக்குது. கடிதமும் கண்ணீரும் அப்படின்னு அந்த கதைக்கு பேர். கதை சொல்லலாம்ல, சுருக்கமா அந்த கதையை சொல்றேன். அது கொஞ்சம் பெரிய கதை தான், நான் சிம்பிளா சொல்றேன். கதை சொல்வதற்கு ஏத்த மாதிரி நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன். கடிதமும் கண்ணீரும் எப்ப எழுதுனது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல கல்கி எழுதுனது. கல்கி யாருன்னு தெரியும்ல? பொன்னியின் செல்வன் எழுதினவர். அப்படி சொன்னாதான் நமக்கு தெரியும். பொன்னியின் செல்வனை எழுதிய கல்கி எழுதின கதை தான் கடிதமும் கண்ணீரும். இந்த கதையில ஒரு மிகப்பெரிய பெண்கள் மட்டுமே படிக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரியை இயக்குகிற அந்த தாளாளர் அம்மா, அன்னபூர்ணின்னு அவங்களுக்கு பேரு. அவங்க கல்லூரியை அப்படியே வலம் வர்றாங்க, அப்படியே ஒரு சுத்தி பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஒரு வகுப்புல பிள்ளைங்க கியா கியான்னு கத்திக்கிட்டு இருக்குது. கல்லூரி மாணவிகள் ஆசிரியை வரலன்னொடனே நம்ம என்ன செய்வாங்க, பேன்னு கத்திக்கிட்டு தானே இருப்பாங்க. பிள்ளைங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்து ஏம்மா இப்படி கத்துறீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு. நாங்க அமைதியா இருக்கணும்னா நீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க மேடம் அப்படின்னு அந்த கல்லூரி மாணவிகள் கேட்குறாங்க. உடனே நான் சொல்றேன், கதை சொல்லாம நான் வாழ்க்கையில பார்த்த ஒரு உண்மை சம்பவத்தையே நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், சரியா? ஆ சரி மேடம் சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த கதை நடக்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அவங்களே சொல்றாங்க, அந்த காலத்துல எல்லாம் பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி நம்ம கதையில வர்ற அந்த நடந்த சம்பவத்துல உள்ள கதாநாயகிக்கு ஆறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. பாவம் ஒன்பது வயசுல அவ விதவையாயிடுறான். அந்த பையன் எங்கேயோ விளையாடும் போது இறந்து போயிடுறான். மூணு வருஷம் தான் அவளுக்கு திருமணமாகி அம்மா அப்பா வீட்டுல இருக்கும் போதே அவன் இறந்துடுறான். இவ விதவையாயிடுறா. அப்ப அந்த குழந்தை எப்படி வளரும்னு பாத்துக்கோங்க. அந்த பிள்ளை அந்த வீட்டுக்குள்ளேயே வைத்து வளர்க்கப்படுகிறது. பதினாறு பதினேழு வயசு அந்த பொண்ணுக்கு வரும்போது அவங்க சித்தி மகளுக்கு திருமண ஏற்பாடுகள்லாம் பண்றாங்க. இவ தான் ஓடி ஓடி எல்லா வேலையும் செய்யறா. ரொம்ப அழகா கோலம் போடுவா, நல்லா பட்சணங்கள் பலகாரம்லாம் செய்வா, பூ கட்டுவா. அந்த திருமணத்துக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. நல்ல இளம் வாலிப வயசு அந்த பிள்ளை பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறா. இந்த திருமணம் அப்பெல்லாம் அஞ்சு நாள் ஆறு நாள் நடக்கும் இல்லையா? திருமணத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எல்லா சொந்த பந்தமும் வந்துட்டாங்க. ஆண்களா சேர்ந்து ஒரு அறையில உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு இளைஞன் கேட்கிறார், இந்த அண்ணன் இந்த பொண்ணு இருக்கிறாளே விதவையானாலே, ஆறு வயசுல கல்யாணமாகி ஒன்பது வயசுல, ஆமா அந்த பொண்ணுக்கு இப்ப பதினாறு பதினேழு வயசு ஆயிடுச்சு, இவளை இன்னும் இப்படியே வச்சிருக்கிறீங்க, இவ தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ண போறீங்க, இவளுக்கு ஏதாவது ஒரு திருமணம் பண்ணி வைக்கலாம்ல. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் நீ தான் திருமணம் பண்ணிக்கோ, ஏன் பண்ணிக்கிறேன், நான் முறை உள்ளவன் தானே பண்ணிக்கிறேன் அப்படிமா. டே இந்த மாதிரிலாம் முட்டாள்தனமா பேசாத, அதெல்லாம் நம்ம சமூகத்துக்கு செட் ஆகாது, அவ விதவை பெண், அப்படித்தான் அவ கடைசி வரைக்கும் வாழணும், அதுதான் அவ விதி, இப்படிலாம் விரும்புறதுக்கு அடையாளமா எடுத்துட்டு வந்து எனக்கு காண்பிச்சிரு, நான் பெரியவங்க எல்லார்ட்டையும் பேசி சம்மதம் வாங்கி உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழணும்னு அவசியம் இல்லை, மற்ற எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஒரு ரோஜாப்பூ மட்டும் கொண்டு வா அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அப்புறம் என்ன மேடம் ஆச்சு, அவ ரோஜாப்பூ கொண்டு போனாளா? கொண்டு போகல. ஏன் மேடம் அவ கொண்டு போல? அவளுக்கு அவரை பிடிக்கலையா? ரொம்ப பிடிச்சிருந்தது. பிறகு ஏன் மேடம் அவ ரோஜாப்பூ கொண்டு போகல? சிரிச்சுக்கிட்டே அந்த மேடம் சொல்றாங்க, அவளுக்கு எழுத படிக்க தெரியாது.
அச்சச்சோ, அப்புறம் அப்புறம் என்ன மேடம் ஆச்சு? அப்புறம் அவ அவங்க அப்பாட்ட போய் அழுதா. அப்பா அப்பா எனக்கு படிக்கிறதுக்காவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னை இப்போ வீட்டிலேயே அடக்கி வச்சிட்டீங்க, படிக்கிறதுக்காக வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு படித்து ரெண்டு வருடத்திற்கு பிறகுதான் அந்த கடிதத்தை அவள் வாசித்தாள். அச்சச்சோ, அப்புறம் என்ன மேடம் ஆச்சு? அப்புறம் என்ன, நமக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாது என்று பெண்கள் படிப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியையும் ஆரம்பித்து உங்களிடம் தன் கதையை சொல்லிக்கொண்டு இருக்கிறாள். ஒரு பெண் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் இவ்வளவு சுவாரஸ்யமாக கல்கி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண் அழகற்றவள் என்று இந்த சமூகம் ஒதுக்கினாலும் அவள் தான் கற்ற கல்வியால் விஞ்ஞானியாக, ஒரு வீராங்கனையாக, ஒரு பேராசிரியராக மலர முடியும் என்று மொக்க ஃபிகர் சரித்திரத்தில் மனுஷ் சொல்லியிருக்கிறார் என்றால் இந்த கல்வி என்பது பெண்களை எவ்வளவு உயர்த்தும் என்பதற்கு இந்த புத்தக கண்காட்சி ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது.